தாய் தந்தையர்கள் வயதை அடைந்ததற்கு பிறகு அவர்களை கொண்டு போய் முதியோர் இல்லத்தில் சேர்ப்பதென்பது அதைவிட ஒரு அநியாயம் உலகத்தில் கிடையாது. எவ்வாறு அவர்கள் சிறுபிராயத்தில் எங்களை பெற்றெடுத்து வளர்த்து பாலூட்டி சீராக்கினார்களோ அவர்களுடைய மௌத்து வரை, மரணம் வரை அவர்களை கவனிப்பது யாருடைய கடமை? பிள்ளைகளுடைய கடமை. அதனாலதான் அல்லாஹ் குர்ஆனிலே وَوَصَّيْنَا الْإِنسَانَ بِوَالِدَيْهِ إِحْسَانًا என்று அரஃபாவுடைய குத்துபாவை கேட்டிருப்பீங்க அதிகமானவர்கள். அரஃபாவுடைய நாள் இன்றைய நாள், ஹாஜிகள் எல்லாம் அரஃபாவிலே இருந்தார்கள். இன்றைய குத்துபாவை மக்காவுடைய ஹரமுடைய இமாம் நடத்தி வைத்தார். அவருடைய தலைப்பு என்ன? இஹ்சான். அல்லாஹ்வுடைய இஹ்சான் என்ன? அல்லாஹ்வும் எங்களுக்கு சொல்கிறான், தாய் தந்தையோடு இஹ்சானாக நடங்கள், நல்ல முறையில் நடங்கள். சூரத்துல் இஸ்ராவிலே அல்லாஹ் 23:17 وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا. அல்லாஹுவை தவிர வேற யாரையும் வணங்காதீர்கள், தாய் தந்தையோடு நல்ல முறையில் நடந்து கொள். அப்ப அல்லாஹ்வை வணங்குங்க, தாய் தந்தையோடு நல்ல முறையில் இஹ்சான். அப்ப தாய் தந்தை யாராக இருந்தாலும் அவர்களை நாங்கள் உதாசீனம் செய்துவிடக்கூடாது. ரெண்டு விடயம் இருக்கிறது. ஒன்று, பிள்ளைகள் தாய் தந்தைகளுக்கு செய்ய வேண்டிய கடமை, இதில் பிள்ளைகள் சரியாக செய்ய வேண்டும். அதற்கு முன்னால் ஒரு கடமை இருக்கிறது. என்ன? தாய் தந்தை பிள்ளைகளுக்கு செய்ய வேண்டிய கடமையும் இருக்கிறது. இன்று அதிகமாக பேசப்படக்கூடிய விடயம் என்னவென்றால், பிள்ளைகள் தாய் தந்தைகளுக்கு என்ன செய்ய வேண்டும், அதே சமயம் தாய் தந்தை பிள்ளைகளுக்கு செய்ய வேண்டிய கடமைகள் இருக்கு. உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடம் ஒரு மனிதர் தன்னுடைய மகனை கூட்டிட்டு வார், எனத்து கூட்டிட்டு வாரார். சொல்றார், என் மகன் என்ற சொல்லு கேட்கிறார் இல்ல ஹலீஃபா, இவரை கொஞ்சம் எச்சரிக்கை பண்ணுங்க. உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடம் அந்த பிள்ளையும் தந்தையும் வந்த சமயம் அந்த பிள்ளை உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடம் கேட்டார், ஹலீஃபா, ஒரு தந்தை பிள்ளைக்கு செய்ய வேண்டிய எத்தனை கடமைகள் இருக்கு? ஒரு தந்தை பிள்ளைக்கு செய்ய வேண்டிய எத்தனை கடமைகள் இருக்கு? ஹலீஃபா உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க, 3 கடமைகள். எத்தனை கடமைகள்? 3 கடமை. யார் யாருக்கு செய்யணும்? பாப்பா, முதலாவது கடமை, நல்ல பிள்ளைய பெற்றெடுப்பதற்கு நல்ல தாயை தேர்ந்தெடுக்கும். மோசமான பெண்ணுக்கு பிறக்கிற பிள்ளையும் எவ்வாறு இருக்கும்? மோசமா தான். நல்ல பெண்ணுக்கு பிறக்கிற பிள்ளை தான் எவ்வாறு இருக்கும்? நல்ல பிள்ளையார். முதலாவது சொன்னாங்க உமர் ரலியல்லாஹு அன்ஹு, வாப்பா நல்ல பிள்ளைய வளர்க்கணுமாக இருந்தா முதல் யாரை தேர்ந்தெடுக்கணும்?
நல்ல உம்மாவை, நல்ல பெண். இரண்டாவது சொன்னாங்க, நல்ல பேர் வைக்கணும் பிள்ளைக்கு நல்ல பேர் வைக்கணும். மூன்றாவது குர்ஆனை கற்றுக் கொடுக்கும். உடனே அந்த பிள்ளை சொன்னான் ஹலீஃபாவை பார்த்து, ஹலீஃபா, என்னுடைய வாப்பா இந்த மூணையும் செய்யல, என்னுடைய வாப்பா இந்த மூணையும் ஏன்? என் அம்மா யார் தெரியுமா? ஒரு மஜூசி, நெருப்பு வணங்கி. அப்ப என் அம்மா முஸ்லீம் இல்லை, இஸ்லாம் இல்லாதவளை கல்யாணம் முடிச்சு தான் என்ன பெத்தெடுத்து. ரெண்டாவது எனக்கு வச்ச பேர் என்ன தெரியுமா? ஜுஉல். ஜுஉல்னா என்ன? மூக்கால் மலத்தை உருட்டும் வண்டு. எப்படி பேர்? நல்ல பேரா மோசமான பேரா? மூணாவது அந்த பிள்ளை சொல்லியது, ஹலீஃபா, என் வாப்பா வலம் யுஅல்லிம்னி ஹர்ஃபன் வாஹிதா, குர்ஆன்ல இருந்து ஒரு ஹர்ஃப கூட எனக்கு படிச்சு தர. ஹலீஃபா உமர் ரலியல்லாஹு அன்ஹு சாட்டி எடுத்தா யாருக்கு அடிக்கப்ப? மகனுக்கா வாப்பாக்கா? வாப்பா. இன்றைக்குள்ள பிரச்சனை, பெற்றோர் நல்ல பேர் வைக்கிறது இல்லை, குர்ஆனை கற்றுக் கொடுக்கிறது இல்லை. அந்த புள்ள மோசமாக நடக்கும் பொழுது உலமாக்கள்கிட்ட ஓடி வாரது, பிள்ளையை கூட்டி, என் புள்ள சொல்லு கேட்கான் இல்லை, என் புள்ள நல்லா இல்லை, என் புள்ள தாய் தந்தையர் மதிக்கான் இல்லை. காரணம் இருக்குது. முதல்ல பிள்ளைகள் பெற்றோர்களுக்கு உபகாரம் செய்வதற்கு முன்னால் பெற்றோர் யாருக்கு உபகாரம் செய்யும்? பிள்ளைகளுக்கு உபகாரம் செய்யும்.